Praise the Lord. 3 நிமிடத்தில் 3 வசனங்கள் பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு தலைப்பாக நாம் பார்க்க இருக்கிற 3 வசனங்கள் அன்பு என்ற தலைப்பிலே நாம் இன்றைய நாளிலே வேதத்தை தியானிக்கலாம். அது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாக இருக்கிறார். பாருங்க, அன்பில்லாதவன் தேவனை அறியான். பாத்துங்க, அன்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பு தான் எல்லாத்துக்குமே ஊடகமாக இருக்கிறது. ஒருத்தருக்குள்ள இருக்கிற அன்பை வெளிப்படுத்தினா தான் மற்றவங்க அதை புரிஞ்சிக்க முடியும். அன்பை உள்ளே வச்சிருந்தா அது மற்றவங்களுக்கு தெரியாது. அது நிமித்தமாக தேவன் தன்னை வெளிப்படுத்தினார். தன் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளோ உலகத்தில் அன்பு கொண்டார்னா அதுக்கு காரணம் அன்பை அவர் வெளிப்படுத்தினார். நீங்கள் கூட உங்களுடைய அன்பை உள்ளே வைத்துக்கொண்டு அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது சரியானதல்ல. உங்களுடைய அன்பை வெளிப்படுத்த பழகிங்க. அன்பில்லாதவன் தேவனை அறியான். அன்பாக தான் இருக்கணும். தேவன் அன்பாகவே இருக்கார் என்று பார்க்கிறோம். ரெண்டாவது வசனமாக நாம் பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நாம் வாசித்தோமானால், நான் உங்களில் அன்பாக இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் அன்பாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. நான் எப்படி உங்ககிட்ட அன்பாக இருக்கிறேனோ அது போல் நீங்களும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாக இருக்கணுமா. பார்த்தீங்களா, நாம் பாரபட்சம் பார்த்து அன்பு காட்டக்கூடாது. எல்லாரிடத்துலையுமே அன்பாக இருக்கணும்னு ஆண்டவர் போகிறார். அந்த வசனம் அப்படி தான் தெளிவாக சொல்லுகிறது இல்லையா? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாக இருக்குது. அவருடைய கற்பனையாக தான். எனவே வேதத்தை புரிந்து கொண்ட நாம் அவருடைய வார்த்தைக்கு ஏற்றபடி ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் நாம் இந்த உலகத்தில் ஜீவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய கற்பனையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு அவ்வளோ முக்கியத்துவமான விஷயம் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக மூன்றாவது வசனத்தை நாம் திரும்பி செல்வோம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்போம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். பாருங்க, அன்பு எல்லாவற்றையும் தாங்குமா, அன்பு எல்லாவற்றையும் விசுவாசிக்குமா, அன்பு எல்லாவற்றையும் நம்புமா, சகலத்தையும் சகிக்குமா. சகிக்கக்கூடிய அன்பு உடையவர்களாக நாம் இருக்கும்பொழுது அநேக காரியங்களை நாம் வெற்றி அடையவர்களாக இருக்க முடியும். எனவே அன்புக்கு ஏற்ற பிள்ளைகளாக இந்த உலகத்தில் ஜீவிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து இந்த பூமியிலே ஜீவிக்க மட்டும் அன்புள்ள ஒரு மனிதனாக நாம் வாழும்போது, அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்ற வார்த்தையின்படி நாம் அன்புள்ளவர்களாக இருந்து எல்லாரிடத்திலும் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக, உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.